ஹர ஹர நம பார்வதி பதயே ஹர ஹர மகாதேவா. சத்குருநாத் மகாராஜ் கி.
இதை முதல்ல சொல்லிடு, சொல்லி கொடு. வரேன்.
எல்லாருக்குமே சனாதன தர்மத்தை பற்றின ஞானம் நிறையா இருக்கும். ஏன்னா இங்கே வந்திருக்கோம் எல்லாருமே சனாதன தர்மத்தை ஆசிரியக்கிறோம். இதில் பலவிதமான வழிபாடுகள் நம்ம பழக்க வழக்கத்தில் வச்சிருக்கோம். இருந்தாலும் பாரதம் மாத்திரம் இல்லாமல் எல்லா தேசங்களிலுமே ஒரு காலத்தில் சிவ வழிபாடு இருந்ததுங்கிறது வரலாறு நிரூபணமான உண்மை, எல்லாருக்கும் தெரியும். சாஸ்திரங்கள் இந்த சிவ வழிபாட்டுக்கு நிறையா பத்ததிகளும் வச்சிருக்கு. அவாவாளுக்கு சக்திக்கு தகுந்த மாதிரியும் புத்திக்கு தகுந்த மாதிரியும் இந்த உபாசனையை பண்ண முடியும். கண்ணப்ப நாயனார் பண்ணின சிவ உபாசனை எல்லாருக்கும் தெரியும், எந்த ஆகம விதியும் கிடையாது. பக்தி தான் அங்கே பிரதானம். ஈஸ்வரனை அடையிறதுக்கு பல மார்க்கங்கள் இருக்கு. இதில் நம்ம கலோக்கலாக உதாரணம் பார்க்கணும். என்ன பண்ணுறோம், ஒருத்தர் பேங்க்லேருந்து பணம் கடன் வாங்குறார், ஒரு பத்து லட்சம் ரூபா வாங்கி பிஸ்னஸ் பண்ணுறார். அவங்க என்ன பண்ணணும், நல்ல மூணு விதமாக அவங்கள பிரிக்கலாம் இந்த கடன் வாங்குறவங்க. முதல்ல ஒருத்தர் என்ன செய்கிறார், கடன் வாங்க வேண்டியது, பிஸ்னஸ் பண்ண வேண்டியது, சம்பாதிக்க வேண்டியது, கடன் அடைக்க வேண்டியது, மறுபடியும் கடன் வாங்க வேண்டியது, பிஸ்னஸ் பண்ண வேண்டியது, சம்பாதிச்சு கடன் அடைக்க வேண்டியது, இப்படி வாழ்கிற ஒரு விதம். இன்னொரு விதம், கடனை வாங்கிட்டு வாங்கின கடனை பற்றி கவலைப்படாமல் அந்த கடன் பணத்தை வச்சுக்கிட்டு ஆஷ் பண்ணுறது லைஃப் நான் என்ஜாய் பண்ணிவிடுறது, திருப்பி கடன் கிடைக்காது, அந்த நிலைமைக்கு போயிட வேண்டியது.
வணக்கம் ஐயா. ஆ வந்தாச்சு.
மூணாவதாக ஒரு தேர்ட் கிளாஸ் அந்த சமத்து என்னென்னா, கடன் வாங்கிறது, அதை வச்சுக்கிட்டு நன்னா பிஸ்னஸ் வியாபாரங்கள்லாம் பண்ணுறது, அதன் மூலமாக நன்னா வாழ்க்கையில் முன்னேறி திரும்பி கடனே வாங்காத அளவுக்கு தன்னை உயர்த்திக்கிறது, தன்னுடைய பணம் அந்த பேங்க்ல நிறையா இருக்கும்படியாக தன்னுடைய வியாபாரத்தையும் புத்தி பலத்தையும் உழைப்பினாலையும் முன்னுக்கு வருது.
பூண்டியில் அந்த கடைசியில் இது இருக்கு இல்லையா, புஷ்பவன அக்ரஹாரம். ஆமாம்.
எப்படி மூணாக பிரிக்கலாம்.
அதே மாதிரி தான் சரீர பாத்திரம் கடு தர்மசாதனம். இந்த சரீரத்தையும் உள்ளே இருக்கிற பிராணசக்தியும் இறைவன்ட்டேந்து கடனாக வாங்கிட்டு வந்தோம். அப்படி வாங்கிட்டு வந்த கடனை அடைக்கிறத பற்றி கவலையே படாமல் இந்த லைஃப்பை வெறும் ஆஷ் பண்ணுறது, என்ஜாய் பண்ணுறது, கிடைச்ச வாழ்க்கையை அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லி இஷ்டத்துக்கு வாழ வேண்டியது. இப்படி வாழ்ந்தவனுக்கு என்னாகும், திருப்பி இந்த மாதிரியான ஒரு நல்ல சரீரம் கிடைக்க வாய்ப்பில்லை. யோசிச்சு பாருங்க, கடனை திருப்பி கட்டாமல் இருந்தானா அந்த பேங்க்கில் எவ்வளோதான் நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் மேனேஜர் அவர் இவர் எல்லாம் இருந்தாலும் திருப்பி இவனுக்கு ஏதாவது கடன் வேணா கொடுப்பானோ? சான்ஸே கிடையாது. அதே மாதிரி ரெண்டாவது ஒரு விதம், நம்மளாம் இப்போ அந்த கேட்டகரியில் இருக்கோம். கடன் வாங்குறது அடைக்கிறது, கடன் வாங்குறது அடைக்கிறது, திரும்ப திரும்ப மனிதனாக பிறக்கிறது. ஒழுங்கா அடைச்சதுனால சுவாமி என்ன பண்றார், மறுபடியும் ஒரு மனித பிறப்பு தர்றார். அப்படி ஜன புனரபி ஜனனம் புனரபி மரணம், மறுபடியும் மறுபடியும் கடனை வாங்கிட்டு பிறந்துட்டு கடனை வாங்கி பிறந்துட்டு இப்படியே இருக்கிறது. நல்ல ஆத்ம ஞானிகள் என்ன பண்றான்னா, கடனை வாங்கினதும் அதன் மூலம் எப்படி பிஸ்னஸ் பண்ணி திருப்பி கடனே வாங்காமல் தன்னுடைய பணம் அங்கே இருக்க முடியாது பண்ணுறானோ அந்த மாதிரி ஆத்ம ஞானிகள் என்ன பண்ணுறா, இந்த மாதிரி சரீரத்தையும் பிராணசக்தியும் கடனாக அடைஞ்சு இதன் மூலமாக நிறைய சத்காரியங்கள் பண்ணி புண்ணியத்தை நிறையா சேர்த்து இந்த மாதிரி ஒரு சரீரத்தை எடுத்துக்கிட்டு திருப்பி இங்கே வந்து மாட்டிக்காமல் இருக்கிறதுக்கு என்ன வழி இருக்கோ அந்த மார்க்கத்தை தெரிஞ்சுக்கிண்டு மோட்சத்தை அடைகிறார்கள். இது கலோக்கலாக சொன்னால் புரியுங்கிறதுக்காக வார்த்தை யூஸ் பண்ணேன். ஆனால் அதை விட ஆயிரம் பங்கு விசேஷமான விஷயம் இந்த ஜென்மா. இந்த சரீரம் கிடைக்கணும் அவன் விளையாட்டில் எண்ணாயிரம் கோடி புண்ணிய யோனிகளில் பிறந்து ஒவ்வொரு விஷயத்துக்கும் சின்ன சின்னதாக ஏதோ ஏதோ புண்ணியத்தை பண்ணி மனித பிறப்பு கிடைக்கிறதுன்னு சொல்லுது. அப்படிலாம் கிடைச்ச இந்த மனுஷ ஜென்மாவை ஆறாவது அறிவு நமக்கு இருக்கு. ஆக எல்லாத்தையும் தெரிஞ்சும் நம்ம வெறும்ன மிருகச்சார மிருகங்கள் பற்றி, அது ஆடு மாடுகள் மாதிரி ஏ சாப்பிட்றது, போகம் பண்ணுறது, சந்ததி விருத்தி பண்ணுறது, இப்படியே வாழ்ந்து வாழ்ந்து சொன்னால் அப்புறம் மனிதனாக பிறந்து, மனிதனை ஆக்சுவலாக பார்த்தா ஒரு மிருகம்தான். நமக்கு எல்லாருக்குமே பசுன்னு தான் பேர். மனிதன் வரைக்கும் எல்லாரும் ஆடு மாடு மாதிரி நம்மளும் பசுக்கள் தான். அதனால தான் பரமேஸ்வரனுக்கு பசுபதினு பேர். நம்மளையும் கடைசியில் என்ன பண்ணுற, அக்னியில் ஆகுதியாக கொடுத்துட்ற ஈஸ்வரனுக்கு. இந்த சரீரத்தையே ஈஸ்வரனுக்கு ஆகுதியாக கொடுக்கறது தான் அந்தியேஷ்டின்னு பேர். இந்த சரீரத்தையும் கடவுளுக்கு அர்ப்பணம் பண்ணிடணும். நமக்கு எல்லாரையும் ஏற்றுக்கிறவர் அவருக்கு பேர் பசுபதினு பேர். பரமேஸ்வரனுக்கு பசு, பசுனாம் பதகே நமஹ அப்படின்னு வரும். அந்த வழியில பார்த்தா நம்மளும் பசுக்கள் தான். ஆனால் நமக்கு ஆறாவது அறிவு இருக்கு. இந்த ஆறாவது அறிவை உபயோகப்படுத்தி திரும்பி இந்த மாதிரி வாழ்ந்துட்டு மாட்டிக்க வேண்டாம், அதுக்கு என்ன வழி அப்படின்னு கண்டுபிடிச்சி கொடுத்துருக்கா நம்ம முன்னோர்கள். அந்த மார்க்கத்தை வச்சுக்கிண்டு நிறையா சத்காரியங்கள், நிறையா தபஸு, புண்ணியத்தை சேர்த்துக்கிறது, திரும்பி இங்கே வந்து மாட்டிக்காமல் இருக்கிறது. சொன்ன மாதிரி கடன் வாங்கிட்டு சரீரத்தை இதெல்லாம் கடன் வாங்கிட்டு வந்து இங்கே மாட்டிக்காமல் ஈஸ்வரனுடைய ஐக்கியமாக இருக்கிறதுக்கு என்ன வழி இருக்கோ அதை தேடி சம்பாதிக்கிறவன் ஆறறிவு உள்ள மனிதன். அது இல்லாமல் இப்படியே வாழ்ந்துட்டே இருந்தோம்னா பசுபதி, நம்மளும் கிட்டத்தட்ட மிருகமாக மாறிடுறோம். இதுதான் சாஸ்திரங்கள் சொல்லியிருக்கு. அதுல பலவிதமான மார்க்கம். மோட்சத்தை அடைகிறதுக்கு நிறைய மார்க்கம் இருக்கு. ஞான மார்க்கம் இருக்கு, வைராக்கிய மார்க்கம் இருக்கு, பக்தி மார்க்கம் இருக்கு, கர்ம மார்க்கம் இருக்கு. கர்ம மார்க்கம், பக்தி மார்க்கம், ஞான மார்க்கம். பக்தி மார்க்கம்னு ஒன்று எடுத்துப்போம். பக்தின்னா அறுபத்தி மூணு நாயன்மார்கள் நமக்கு எல்லாரும் தெரியும். பக்தி.